பாரு, எம்புட்டை பிடிச்சி வச்சுருக்க நீ உள்ளே போய் நுழைஞ்சிட்டு வந்துட்டேன். பாரு, இது என்ன எடுக்க எம்புட்டு இருக்கு ஒரு நண்பா. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த பக்கம் பற்றி போகிறேன். அந்த தரிசில் காலம் காத்தாலையே கருவாச்சி கண்ணுமையும் எங்கே ஓடி போய் எங்கே சுற்றி வருது. ஸோ அதை பற்றி வரவங்களே ஒரு ரவுண்டு போயிட்டு வச்சு அங்கே போயிடுச்சதுக்குள்ளே. ஸோ நண்பர்களே எல்லாருக்கும் காலை வணக்கம். நாங்கள் வந்தாச்சு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. இன்னைக்கு கொஞ்சம் வேகமாக தான் வந்துட்டோம். இருந்தாலும் நீ வெயில் முன்னாடி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. வந்தோடனே கொஞ்ச நேரம் அங்கிட்டு மேய்ச்சோம். இந்த கருவாச்சி கண்ணு மையம் அங்கிட்டு உள்ளே போயிருந்துச்சு. அதை பற்றி விட்டு அப்படியே நேராக எல்லாத்தையும் இங்கிட்டு பற்றி வந்துட்டேன். இன்றைக்கி மேட்சை எப்பயும் போல கம்மியாக தான் இருக்குது. புது இடம் எங்குமே இல்லை. நானும் போய் தேடி பார்த்துட்டேன். புதுசாக போகணுமா அங்கே தான் போகணும், அங்கிட்டு போக விட மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இதில் தான் விட்டுக்கு இருக்கோம். ஒரு வேறு இடம் ஒன்று பார்த்து வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் அங்கே தான் போக போகிறோம். புள்ளிக்குட்டி கண்ணுமைக்கு என்ன கண்ணுமைக்கு சளி பிடிச்சி மொத்தம் மூச்சு விடாம இருக்கா. கரெக்டு கரெக்டுன்றா அவர் வருதா சத்தம் கேட்குதா உங்களுக்கு? கரெக்டு கரெக்டுன்றாளா? பலூனு யோசிக்குது, என்ன பிளான் போடுன்னு தெரில. என்ன பலூனு என்ன யோசிக்கிற, என்ன செய்ய? இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி என்ன செய்ய, ரொம்ப கஷ்டம்தான். இங்கே பாருங்க, வேறு வழி இல்லாமல் ஸ்கைஃபாலும் கருவாச்சியும் ஒன்றா ஒரே இடத்துல இருந்தால் ஒத்தொத்த புல்லாக மேயிறாளுங்க. இந்த ஒத்தொத்த புல்லு வாய் கெட்டுது, அதைத்தான் தேடி தேடி தின்றாளுங்க. வச்சாயி வந்து எப்போ பார்த்தாலும் வந்தோடனே உருண்டு கொடுத்துறாங்க. ஒரு அவளுக்கு உடம்பு தேய்க்கிறதுலே ஒரு வேலையாக இருக்குது. படுத்துட்டா கழுத்து அரிக்குதா? நல்லா உரசு கொழு போட்டுவோம், கவலைப்படாத. வேகமாக ஊர்ற விட்டுட்டு தின்ன போகிறாங்கடா. அங்கே போய் என்னடா இருக்குது? அங்கேயும் ஒத்த ஒத்த புல்லு தான்டா இருக்குது. கடிக்கிறா, கிடைச்ச புல்லை வேணா வேட்டையாடுங்கடா, பசியில் தின்னுங்கடா நல்லா. பாரு கடிங்க பெரு பெருன்னு, எவ்வளோ சீக்கிரம் கடிக்கிறீங்களா கடிங்க. ரோச்சே தின்னு தின்னு விடாமல் தின்னு. ரெண்டு படிச்ச வாக்கில் தின்னு. பெரிய மட்டும் தனியாக போய் மேயிறான். அவன் எப்பயும் அவன் வழி தான் போகிறான். நண்பா நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த பக்கம் பற்றி போகிறேன். அந்த தரிசில் வேறு வழி இல்லை, ரொம்ப பட்டினியாக இருக்காங்க. அவங்க வந்தாலும் பரவாயில்ல, போய் பார்த்துட்டு வருவோம் வயிறாங்களா இல்லையாண்டு. இந்த அளவுக்கு 10 ரூபா அவங்கள எத்தனை நேரம் வெயில் பட்டினியாகவே அரை பட்டினியாகவே கிடக்காங்க. போய் பார்ப்போம். ஓடு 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 ஓடு. ஏய் நெத்தி போட்டு ஓடு, நட நட ஓடு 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 ஓடு. ஏய் ஏய் இங்கிட்டு வா, நான் பாதை போ திரும்ப. நம்ம ஓடு ஓடு ஓடு. ஸோ நண்பர்களே, அவங்களை ஓடியே பார்த்துக்க வந்துட்டேன். எதையுமே தின்னாம வந்துட்டாங்க. அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவன் அங்கிட்டு தான் பற்றி போகிறாண்டு. இப்போதான் வந்தாச்சு. இங்கிட்டு கொஞ்சம் மின்னி குலைத்தான் ஒரு அரை மணி நேரம் இருந்தா வகுத்து நப்பிடுவாங்க. அரை மணி நேரம் எப்படியாவது ஆள் வராமல் இருந்தால் நல்லது. ஒரு பித்தினு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு ஒரு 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 பெரிய எங்க பெரிய ஒரு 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 பாரு கேட்டாங்க. வந்தோடனே பசியில் எவ்வளோ தலை நிமிராமல் தின்றாங்க. வந்தோடனே குனிச்சிட்டாங்க. என்ன செய்ய, அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க பசங்க. நெத்தி போட்டு தொட்டு தொட்டு பார்த்துக்கிருக்க நீங்களை பாரு வேட்டையாடுறாங்க. கண்ணு மையம் பலூன் இப்படி தின்றாங்க. தின்னுடா, கடுக்கு முட்டு தின்னுடா. நீங்க எல்லாம் சொல்லவே தேவையில்லை. ஸ்கைஃபாலும் கருவாச்சிங்க மாதிரி வேட்டையாடுறாங்க. தின்னுங்கடா, கருக்கு வேகமாக தின்னுங்கடா. கருவாச்சி என்ன பண்ணிக்கிருக்க, வேகமாக தின்னு. பாரு பெரியவனே தனியாக நின்றாலும் தின்னாமல் வரமாட்டேன்னு தின்றா. ஆ ஊரே எதை தின்னுது, நீ இந்த ஒத்த கொலையை திண்டு ஓத்துன போறியா? இது ஒரு கொலை நீ திண்டுக்கிருக்க, ஓடு அங்கிட்டு போய் தின்னு போ. இதை போய் திண்டுக்கிருக்க, இதில் என்னத்த இலை இருக்குது? இன்னொன்று போகிற அந்த உருண்டை கோலையில் சண்டை ஓட்டுக்கிருக்கியாடே, அன்னைக்கு மாதிரி ஃபுல்லாக இழுத்து வைக்க போகிறேன். உடம்பெல்லாம் அந்த இப்பயே ஒட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். காய்ஸ் இப்போ தான் அந்த தோட்டத்து பக்கம் ஆள் போனாங்க. ஆனால் பார்த்துட்டு போகிறாங்க. திருப்பில் போயிட்டு உள்ளே காட்டுக்குள்ளே போயிட்டு வருவாங்க. அந்த எதுவும் சொல்லுவாங்களான்னு தெரில. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அதுக்குள்ளே அவங்க மேய்ட்டும். ஏய் கருவாச்சி, எங்கே போய் மேய்த்து வரு? உள்ள இடத்துல மேய மாட்டீங்க. உங்களுக்கு ஏட்டி முட்டியாக வேலை பண்ணுவாங்க. பாவம் இறக்கப்பட்டு கொடுக்க வந்தால் நீங்கள் ரொம்ப ஓவராக தான் போய்க்கிறீங்க. வேறு வெளில இந்த ஊமச்சிலாம் எங்கே போய் மேய்ஞ்சிக்கிருக்க? ஒரு வசு விழுத்துல தான் பார்க்குறேன். நீ வா, எங்கே போய் மேய்ஞ்சிக்கிருக்க? இங்கே ஓராவர் அப்படியே கூட்டுக்கிட்டு கண்ணு மையம் கூட்டுக்கிட்டு ஸ்கைஃபாலு ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு வர்றா. யாராவது பார்த்தாங்கன்னா வைக்க போகிறாங்க. உள்ளே தெரியாமல் மேய்மா, ஏதோ தரிசனம் மேய்க்கிறோம், அதுவும் பெரிய பாடாக இருக்குது. இது அதை விட சேட்டை பண்ணிக்கிருக்கு. சின்னே நீ அப்படியே உள்ளே போய் காய் வைக்கிறதுக்கு போடா போடா. அப்படியே உள்ளே போகிறதுக்கு உனக்கு தெரியாதா? போடா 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 போடா. பாரு எம்புட்டை பிடிச்சி வச்சிருக்க. நீ உள்ளே போய் நுழைஞ்சிட்டு வந்துட்டேன். பாரு இது என்ன எடுக்க எம்புட்டு இருக்கு ஒரு. ஏய் தாய் மகளை என்ன பண்ணுறீங்க? ஊரே ஒரு வழி போனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வழி பண்ணிக்கிறீங்க. எங்கிட்ட வம்பளுக்கு வந்துட்ட போ. போ. ஏய் இப்போ தானே சொன்னேன் இங்கிட்டு வராதான்ட்டு. சொன்னேன் வராதான்னு சொல்கிறேன். இங்கிட்டு வராதா வைய போகிறாங்கன்ட்டு. இங்கிட்டு போகக்கூடாதுன்றா கேட்க மாட்டேங்க. நீ வாடா போடா போடா இங்கிட்டு வா போடா போடா போடா. நண்பர்களே அவங்க அப்படியே அந்த பக்கம் மேய்ச்சிட்டு இங்கிட்டு பற்றிக்க வந்துட்டேன். அங்கிட்டு கொஞ்ச நேரம் வந்தாங்க. இவங்க அடங்க மாட்டாங்க. அப்படியே அங்கிட்டு இருந்து நல்லா புள்ள விட்டா அது பொறுமையாக மேய தெரியாது. லொங்கு லொங்குன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. தேவை எனக்கு வந்து பட்டினியாக தான் கிடக்க போகிறாங்க. வரைக்கும் எங்கே போன தெனாவிட்டே? ஆ இதெல்லாம் எங்கிட்டு நிற்கிது? நீ எங்கே போன? ஆ மண்டையில் பார் போட்டு வச்சுக்கிட்டு. ஆ காது பெண் குயின் கணக்கா? இங்கே ஒரு வெயிலுக்கு தான் ஓடியாரு நிழலுக்கு மூச்சு முட்டுறதில்ல. ஆ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறீங்க? வேப்பங்குலை பறக்கிறீங்களா? அத்தி இந்த வேப்பங்குலைக்கு தான் பெரிய சண்டை.
அதெல்லாம் கொழுப்பு இல்லையா? இதெல்லாம் எங்கே போய் மேயுது? வரு புல்லே இல்லாத இடத்துல போய் வேணும்ட்டே அங்கே போய் மேயுது. இங்கிட்ட புல் கிடக்கு. இதெல்லாம் ரொம்ப கொழுப்பு எடுத்து போய் திரியுது. இந்த கொக்கரவழி கொலை தானே அங்கே இருந்துச்சு. இது வேணான்ட்டு இங்கே வந்து தின்றுக்கிறீங்க தொட்டு தொட்டு. நல்ல புல்லெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஓவராக போய் வா போங்க, அங்கே போய் தின்னு போங்க. நண்பா, இங்கே ஒரு புது கொலையாக இருக்குது. இது என்ன புதுசாக ஸ்கைபால் தின்றா என்ன, இது என்னென்னு பார்ப்போங்க பாருங்க. இந்த புது கொலையாக டிசைனாக இருக்குது, இங்கே பார்த்ததே கிடையாது. இது என்ன கொலை தெரியல. நானும் என்னை தான் பார்க்குறேன். இந்த கொலையை புதுசாக இருக்குது. அதான் வாங்கு வாங்கு வாங்கியிருக்கா நம்ம ஸ்கைபால். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல். நான் நெத்தி போட்டு குடிச்சு வந்துருச்சு. நண்பா, அப்படியே அங்கிட்டு மேய்ச்சிட்டு அப்படியே பசங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. இப்போ மணி 12:30 ஆகுது. 1 மணி ஆக போகுது. 1 மணிக்கு கிளம்புவோம். வந்தோன்னா நல்லா மேய்ஞ்சிட்டாங்க, பரவாயில்ல. ஏதோ அரை வகுறு மேய்ஞ்சாலே போதும், வீட்டில் தண்ணி அடிச்சிருவாங்க. கொஞ்சம் தண்ணி அடித்தாங்கன்னா மட்டை தான். நான் அப்புறம் சாயந்தரம் போய் புல் பிடிங்க போட்டுற வேண்டியதான். நண்பா, நாங்கள் கிளம்பிட்டு வந்தால் போய்க்கு இருக்கோம். மணி 1:30க்கு மேலே ஆகுது. நல்லா மேய்ஞ்சிட்டாங்க வகுறு. நம்ம இந்த அளவுக்கு மேட்செல்லாம் கிடைக்காது. சரி நண்பா, நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் லைக் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். ஓடே போங்க. கால் அவ்வளோ ரொம்ப இருக்குதுன்னு நினைக்கிறேன் போக போக. சரி, உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன்.